Lord, யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரோடு நம்மோடு பேசுகிற சற்று வித்தியாசமான வார்த்தைகளை தொடர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். ஆதி ஆதியாகமம் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம், ஆதியாகமம் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு ரெண்டையும் வைக்க வருகிறது. Seventeen and eighteen. Genesis chapter thirty verse seventeen and eighteen. தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார். அவள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஐந்தாம் குமாரனை பெற்றாள். எப்படிங்க ஐந்தாம் குமாரனை பெற்றாள்? ஏன் சொல்றேன்னா, இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல கடைசி வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஆஹ் பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. பிள்ளை பேறு நின்று போன பின்பு கர்த்தர் எப்படி ஆச்சரியமாய் அவளுக்கு ஐந்தாம் குமாரனை பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்கள். இதுதான் கர்த்தர் செய்கிற மிராக்கள். அவளுக்கு ஐந்தாம் குமாரனை பெற்றெடுக்கிற ஒரு பலனை கொடுக்கிறார். சொல்ல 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 பரலோகம் திறக்கப்படுகிறது. பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார். அவள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஐந்தாம் குமாரனை பெற்றாள். ஐந்தாம் குமாரனுடைய பேர் இசகார் என்று பேர் சூட்டுகிறார். பாருங்கள், பிள்ளை பேர் நின்று போன பிற்பாடும் கர்த்தர் ஒன்றை லேயாளுக்கு கொடுக்கிறார் என்று சொன்னான். ஏன் அர்த்தம்னா, நீ என் புருஷனை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ராகேல் சொல்லுகிறார். என்ன தெரியுமா நினைச்சா ராகேல்? நீ என் புருஷனை எடுத்துக்கிட்டா மட்டும் உனக்கு என்ன பிள்ளையா பிறக்க போகுது? உனக்கு தான் பிள்ளை நின்று போச்சு, உனக்கு தான் ஆசீர்வாதம் நின்று போயிட்டு, உனக்கு தான் அற்புதம் நின்று போயிட்டு, உனக்கு தான் இனி ஒன்னும் நடக்க போறது இல்லையே, இனிதான் நீ ஒண்ணும் பெற்றுக்கொள்ள போறது இல்லை, இனி உனக்கு என்ன கதவு திறக்க போகிறது, இனி நீ என்ன ஆசீர்வாதத்தை காண போகிற அப்படி என்று நினைத்துத்தான் ராகேல் தன் புருஷனை லேயாளுக்கு கொடுத்து லேயாள் கையில் இருந்த தூதாயும் கனியை ராகேல் வாங்கி கொண்டார். முந்தின வசனங்களில் நீ வாசித்து பார்த்தால் அறிந்து கொள்ளலாம். இனி உனக்கு என்ன ஆசீர்வாதம் இருக்கு, இனி நீ என்னத்தை பார்க்க போற அப்படின்னு நினைக்கிற எத்தனை கண்கள் நமக்கு முன்பதாக இருக்குது. இனி நீ எல்லாம் எங்க முன்னேற போற, இனி அவன் எங்கெல்லாம் ஆசீர்வதிக்க போற போறான், இனி அவன் வாழ்க்கை என்ன ஆக போகுது, இனி என்ன செய்ய போகுது அப்படி நினைத்து பார்க்கிற எத்தனை கண்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு முகமுகமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணா, அக்கா, தங்கச்சி, யாரெல்லாம் உங்களை அற்பமா எந்த அளவுக்கு நினைக்கிற, இனிமேல்லாம் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு செழிக்க போறதே கிடையாது அப்படின்னு சொல்லுகிற ஆட்களுக்கு மத்தியிலே பல காயங்களை தாண்டி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இனிமேல் தான் செய்வார். லேயாளுக்கு பிள்ளை நின்று போன பின்பு பைபிளே சொல்லுகிறது, லேயாளுக்கு பிள்ளை நின்று போயிற்று. ஆனா இப்போ முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல கர்த்தர் லேயாளுக்கு ஒரு ஐந்தாம் குமாரனை கொடுக்கிறார், இசகார் என்று பேர் சூட்டுகிறார். நின்று போன ஆசீர்வாதத்தை முடிஞ்சு போயிற்று, இனிமேல்லாம் சாத்தியமே இல்லை என்று நினைக்கிற உங்க வாழ்க்கையில ஏன் கர்த்தர் செய்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். That's what God wants to speak to you.
He is a supernatural God. எந்த அளவுக்கு காயப்பட்டு அவமானப்பட்டு நெருக்கப்படுகிறீர்களோ அது நல்லது, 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 நல்லது என்று தைரியமாய் சொல்லுங்கள். காரணம், அவைகளை உற்று கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் இன்னும் உங்களை உயர்த்துவார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. கர்த்தருடைய அபிஷேக அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். தேவனுடைய வல்லமை உங்களுக்கு நேராய் நீட்டப்படுகிறதை காண்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட கரம் தொடுகிறதை காண்கிறேன். பேசிக் கொண்டிருக்கிறது ஒரு மனிதன் அல்ல, நாவி அக்கினினால் அபிஷேகித்த கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். ரபா கத்துடபலபா. ஒரு பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ள என் அப்பா செய்கிற அற்புதத்தை உங்க கண்கள் கண்டு சாட்சி சொல்லத்தக்கதான கிருபை உண்டாவதாக. தேங்க்யூ ரூபவதி என்று அழைக்கிற ரெபேக்காள் உங்க மேல ஒரு கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். உங்களை நினைத்தருளுகிற கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. தேங்க்யூ லார்ட். ஒருத்தருடைய பேரே ஸ்டார், ஸ்டார் என்கிற பேர், ஸ்டார் என்று என்று காண்பிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஸ்ட்ரகிள் மாறுகிறது. உங்க வீட்டில் இருக்கிற பினான்சியல் பாண்டேஜ் உடைகிறது. உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுகிறார். உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற தனிமைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் மாறுகிறது. இன்னும் நீங்க கர்த்தரோடு நெருங்கி வருவீங்க. தேவ சத்தத்தை கேட்பீங்க. நீங்க ஆண்டோடு நெருங்கி வரணும்னு விரும்புறீங்க, பட் ஏதோ ஒன்று தடுக்கிறது. I break it in Jesus name. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காக நன்றி. Thank you Lord. ஆண்டவரே, ஒவ்வொருத்தரை தொட்டு கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. Thank you Lord, thank you Lord. Stephen, brother Stephen, நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த ஊழியத்தில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மாறுகிறது. உங்களுடைய பினான்ஸ்ல ஒரு மிராக்கிள் நடக்கிறது. உங்களுடைய புதுசா சில ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க போகிறீங்க. மைண்ட்ல ஆண்டவர் நிறைய பிளான்ஸ் கொடுத்திருக்கிறார். செய்ய நினைச்சா பயங்கர தடையா இருக்கு. The Lord is breaking all the obstacles. The Lord is protecting you and healing you. அதே போல ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிற ஒரு தேவ மனிதனை பார்க்கிறேன். கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. இயேசுவின் நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயங்களை காண்பதாக. ஒரு கத்தோலிக்க சகோதரன், உங்க பேர் சகாயம். சகாயம் என்று சொன்னோன்னே இன்னொரு சகோதரி சகாயம் மேரி நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் பேசுகிறார். இருவர் மேலும் கர்த்தருடைய கரம் தொடுகிறது. சகாயம், உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அற்புதத்தை பார்ப்பீர்கள். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டம் மாறுகிறது. சகாயம் மேரி, உங்க வீட்டு பிள்ளைக்கு கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். Take this prophetic word. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.